English. I'm very happy to share about love of attraction signs. Today topic என்னன்னு பார்த்தீங்கன்னா Reverse Manifestation. அவங்க தான் உங்களுக்கு அட்ராக்ஷன் ஃபீலே பண்ணுவாங்க. நீங்கள் யாரையாவது மேனிஃபெஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறீங்க, ஆனால் நட இப்படி நடக்குது, அவங்க தான் உங்களை மேனிஃபெஸ்ட் பண்ணுற மாதிரி ஃபீல் ஆகுதா? இதுக்கு பேர் தான் என்னென்னா Reverse Manifestations. எஸ், உங்களை தான் அவங்க அட்ராக்ட் ஆக்கிட்டே இருக்காங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஃபைவ் கிளியர் signs கொடுக்குறேன். நீங்கள் அட்ராக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே அவங்க தான் உங்களை ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க. சைன் ஒன்று என்னென்னா, நார்மலாக நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணுறோம் நம்ம க்ரஷ்ஷை லவ்வை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக. ஆனால் Reverse Manifestation அப்போது நடக்கும் என்னென்னா, அவங்க மைண்டில் நீங்கள் தான் இருக்கீங்க. ஈவன் நீங்கள் சைலண்ட்டாக இருந்தாலும் universe அவங்கக்கிட்ட சிக்னல் அனுப்புது. இதுதான் உண்மையான கனெக்டு. இந்த சைனில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, sudden eye contact, college, road, இல்லைன்னா சோசியல் மீடியா, ஏதாவது பிளேஸில் அன்எக்ஸ்பெக்டடாக ஐ கான்டாக்ட் ஆகுது, அவங்க பார்க்காம இருக்க முடியல. லைக் நீங்கள் வந்து சடனாக அவங்களுக்கு பார்க்குற அந்த சுச்சுவேஷன் இருக்குது, அவங்க நீங்கள் பார்க்குறீங்க, சேம் டைம் அவங்களால பார்க்காம இருக்க முடியல, அவங்களும் பார்க்குறாங்க. செகண்ட் என்னென்னா, அவங்க நேம் ரிப்பீட்டடாக உங்கள் காதில் கேட்குது. உங்களுக்கு அவங்கள பற்றி யோசிக்காமல் இருந்தால் கூட சடனாக அவங்க பேர் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே கேட்குது, இல்லைனா இன்ஸ்டா ரீல்ஸு, அப்படி இல்லையா உங்களோட ட்ரீமில் ட்ரீமில் வருது, அவங்க ரெகுலராக கனவுல வருது. Not just imagination, universe அவங்க சோல் மெசேஜை அனுப்புது. அவங்க உங்கள் ப்ரெசன்ஸை ஃபீல் பண்ணுற மாதிரி நடக்குதா? ஈவன் தோ டைரக்ட் கான்டாக்ட் இல்லை, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட உங்கள் நேம் சொல்கிறாங்க, ஆர் அவங்க ஸ்டேட்டஸ் ஸ்டேட்டஸ் ஸ்டோரீஸில் இன்டெக்ட் இன்டைரக்டாக ஹிண்ட்டு கொடுக்குறாங்க. சைன் ஃபைவ், உங்கள் சைலன்ஸ் அவங்கக்கிட்ட பவர்ஃபுல்லாக ஒர்க் ஆகுது. நீங்கள் பேசலை, மெசேஜ் பண்ண மாட்டீங்க, ஆனால் அவங்களே கன்ஃபியூஷன், க்யூரியாசிட்டி இன்க்ரீஸ் ஆகுது. இதுதான் எனர்ஜெட்டிக் புல். இது நடந்தால் என்ன செய்ய? இந்த signs நடந்துச்சுன்னா சைலண்ட்டாக எனர்ஜி மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள், ஓவர் திங்க் பண்ணாதீங்க. இன்ஸ்டடாக அவங்க தான் வர போகிறாங்க அப்படின்ட்டு பிலீவ் பண்ணுங்கள். உங்கள் எனர்ஜி காமாக இருந்தால் அவங்க தான் ஐ கான்டாக்ட் பண்ணுவாங்க. That's how the law of universe work in reverse. If if you feel like the signs, comment பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள். universe உங்கள் வைப்ரேஷன் அனுப்புது. Thank you families. I will see you in the next video. Bye.